Hi hello welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ரொம்ப மழை இடி மின்னல்லாம் இருந்துச்சு. வாசல்லாம் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. அதனால் நான் வெளியிலேயே லைட்டாக ஒரு கோலம் போட்டுட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி பூலாம் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்து விளக்குலாம் ஏற்றணும் ஈவினிங் தான். அதனால் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு மதியமே இன்றைக்கி சாமி கும்பிட்டுடலாம். ஏன்னா நைட்டில் வந்து யாரும் சாப்பிட முடியாதுன்றதுனால நம்ம மதியமே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு மணி பன்னெண்டு மணிக்குள்ளே படைக்கணுன்றதுனால நாங்கள் எல்லாம் வேக வேகமாக ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஈவினிங் மழை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து பார்த்திங்கன்னா இது முத்துமலை முருகர், அதுக்கப்புறம் மருதமலை முருகர், அதெல்லாம் நிறைய இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஈவினிங் வந்து விளக்கேற்றுறதுக்கோசம் நம்ம விளக்குலாம் வந்து குங்கும மஞ்சள் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து விளக்கேற்ற சரியாக இருக்கும். ஈவினிங் மழை எப்படி இருக்கும்னு தெரியல, விளக்கேற்றுனா காற்றுல எப்படி அது நிற்குமான்னு தெரியல. அதனால் நம்ம கொஞ்சமாக ஏற்றி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஈவினிங் கரெக்டாக ஏற்ற கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா புது விளக்கு வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துப்போம், பழைய விளக்கு கொஞ்சம் எடுத்துப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எடுத்தோம். ஆனால் நிறைய விளக்கு இன்றைக்கி எடுக்கலை, ஏன்னா மழை எப்படி இருக்கும்னு தெரியாததுனால சும்மா கொஞ்சம் புது விளக்கும் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பழைய விளக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியம் வந்து நம்ம சாமி கும்பிட்டுடலாம். எப்பயும் போல் சா நம்ம சாதம் சாம்பார் பார்த்திங்கன்னா சாம்பார் சா அதை தான் நம்ம கிருத்திக்கு எப்பயுமே படைப்போம். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். வெறும் கத்திரிக்காய் போட்டு தான் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவலும், எப்பயுமே கிருத்திகைனா முருங்கைக்கீரை ஸ்பெஷல், அதனால் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிக்கலாம் பண்ணிட்டோம். அதையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாயாசம் வடை அவ்வளோதான். இது வரைக்கும் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ம மதியம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்க்காக நம்ம வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாமியும் கும்பிட்டுடலாம். இந்த கிருத்திகை வந்து முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால் அன்றைக்கி வந்து முருகர் கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம வந்து எல்லாம் செய்வோம். இப்போ பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. நம்ம பன்னெண்டு மணிக்குள்ளே ஏற்றணுன்றதுனால நாங்கள் சீக்கிரமே சாமி கும்பிட்டுட்டோம். கிருத்திகை முடி ஏன்னா ஈவினிங் விளக்கு கூட எந்த டைம் வேணாலும் ஏற்றிக்கலாம். அதனால் டைம் பார்த்து இலை போடுறது மட்டும் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் ஊற்றி ஈவினிங் வந்து நம்ம விளக்கேற்றணும்ல, அதனால் ரெடி பண்ணோம். எல்லாம் திரி வந்து நாங்கள் வந்து பெரிய ஒரு அகல் விளக்கில் வந்து ஊற வச்சுட்டோம் திரியை. அப்போ தான் வந்து அது திரி எண்ணெய் நல்லா பிடிச்சி எரியுன்றதுக்கோசம். இப்போ வந்து ஒரு புது மெத்தட் கூட அதில் நெய் பாலிஷ் தடவிட்டு ஏற்றலாம் அப்படின்றாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ணலை. எண்ணெயிலே நல்லா ஊற வச்சுட்டு ஏற்றிட்டு பெரிய விளக்கு ஒரு ரெண்டு வச்சுட்டு ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு. ஈவினிங் பார்த்திங்கன்னா மழை வரல, இருந்தாலும் கோலம் மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் ரோடெலாம் அப்படி இப்படி இருந்துச்சு. ரொம்ப விளக்கு ஏற்க முடியல.
அதனால் ஒரு அஞ்சு விளக்கு மட்டும் வெளியே வச்சுட்டு, வெளியில் வாசப்படியில் ரெண்டு விளக்கு வச்சுட்டு மாட் மாடியில் ஏற்றலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் ஏற்றவே முடியல. அங்கே பால்கனியில் மட்டும் கொஞ்சம் வச்சோம். அதுவும் நின்று நின்று போயிடுச்சு. சரி அதை சும்மா ஒரு கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு வச்சுட்டு அப்படியே மொட்டை மாடிக்கு போனோம். பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் விளக்குலாம் ஏற்றலை. ஒரு சில பேர் மட்டும் ஒரு நாலஞ்சு விளக்கு அங்கங்கே ஏற்றிருந்தாங்க. அதை மட்டும் நாங்கள் அப்படியே எடுத்தோம். பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. மேலே போயிட்டு நல்லா அப்படியே ஒரு ஒரு விளக்கு எரியறதும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் தீபாவளிக்கு இந்த பட்டாசுலாம் இருந்துச்சு. அதில் சுறுசுறு கம்பிலாம் இருந்தது. அதெல்லாம் கொளுத்திட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மேலே பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் வெடிலாம் வச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். மாடியில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சுத்தம் சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கும் அதை காட்டுறேன் பாருங்கள். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து நிறைய வெடிலாம் அழகழகாக வெடித்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நாளைக்கு நாட்டு கார்த்திகை, அதையும் எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். ஓகே.